ஒரு திருக்குறள் பகுதியில் யோகாம்பாள் என்ன சொல்ல போகிறேன்? அடுத்த திருக்குறள் அழுக்காறாமை. அழுக்காறாமைங்கிற அதிகாரம் 17. என்ன அழுக்காறாமை? பொறாமை. அழுக்காறாமைங்கிறது பொறாமை. அதில் ஒரு திருக்குறள். குழந்தைகளே, சின்ன வயசுலேயே நீங்கள் இதை தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும். என்ன சொல்கிறார் வள்ளுவர் பாருங்களேன். இப்போது பக்கத்தில், நம்ம வீட்டு பக்கத்தில் யாராவது வர்றவங்களுக்கெல்லாம் தினமும் மோரோ சாப்பாடோ ஏதோ கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை இல்லைன்னு வந்து ஐயம்மா எனக்கு உடை இல்லை அப்படின்னு கேட்குறாங்க, கொடுக்குறாங்க. அப்படி வந்து தினமும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, தண்ணீர் பந்தல் வச்சு தண்ணீர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, மோர் வச்சு மோர் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த வெப்ப காலங்களில் சிலருக்கு மக்களுக்கு ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருக்கணும் பொருள், அந்த மாதிரி ஒரு குணம் இருக்கும். அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? அப்படி இருக்கிறவங்க பிறருக்கு வருவோர் போவோருக்கெல்லாம் கொடுத்துட்டுருக்கிறத பார்க்குறாங்கல்ல அவங்களுடைய சொந்தக்காரங்க, என்னடா இது, இதை கொடுத்து கொடுத்து இவங்களுக்கு பேரும் புகழும் வந்துக்கிட்டே இருக்குது. ஐயோ அந்த வீடா, அப்பா நம்ம போனால் தாகத்தை போப்பாங்கப்பா, அந்த வெய்ய காலத்தில் அவங்க வீட்டு பக்கமாக போகணும், போனால் நமக்கு தண்ணி கிடைக்கும், இல்லைன்னா மோர் கிடைக்கும்ப்பா, இதை மாதிரி யார் செய்வா அப்படின்னு சொல்லி அவங்கள மாதிரி வள்ளல் யார் இருக்காங்க, உணவு இல்லைன்னாலும் கொடுப்பாங்க அப்படின்னு புகழறத அவங்களுடைய சொந்தக்காரங்க இருக்காங்கல்ல சுற்றி. எப்போவுமே ஒருத்தருக்கு புகழ் வந்துக்கிட்டே இருக்குன்னா பொறாமைப்படுவாங்கல்ல. எப்படி பாண்டவரை பார்த்து துரியோதனன் பொறாமப்பட்டுக்கிட்டே இருந்தான்ல, அந்த மாதிரி உறவினரெல்லாம் இவங்க இப்படி கொடுத்துக்கிட்டே இருக்காங்களே, அவங்களுக்கு புகழ் வருதுன்னு அப்படி பொறாமப்படுறாங்க பாரேன். அவங்க என்ன ஆவாங்களாம், வள்ளுவர் சொல்கிறார், அவங்களுக்கு உடுத்த உடைக்கு உடையும் கிடைக்காது, உண்ண உணவும் கிடைக்காம அழிவாங்க. பிறருக்கு கொடுக்கறத பார்த்து எப்பவுமே சந்தோஷப்படணும். ஆனால் பொறாமப்பட்டீங்கன்னா அந்த உறவினர்களுக்கு உணவும் உடையும் இன்றி கெடுவர் என்று வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்றார். அதனால் குழந்தைகளை நாம் யாரை பார்த்தும் எப்பவுமே பொறாமைப்படக்கூடாது. எங்க இந்த திருக்குறளை பாடுங்க பார்ப்போம். கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதுமின்றி கெடும். நன்றி.